வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் தீனி உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், இந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வு வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். வாங்க பேசலாம், நிறைய பேசலாம். ரித்தன்யாவை பற்றி நிறைய கேள்விகள் இருந்துட்டு இருக்கு. ரித்தன்யாவுடைய ghost box interview part two எப்போ அப்படின்னு எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை கிளியர் பண்ணணும், நிறைய விஷயங்களை நம்ம பேசணும். ரித்தன்யாவுடைய பார்ட் ஒன் வீடியோஸ் நம்ம நிறைய போஸ்ட் பண்ணியிருந்தோம். பார்ட் ஒன் வீடியோவில் நிறைய கமெண்ட்ஸை நான் படித்தேன். நிறைய கமெண்ட்ஸ் வந்து இது சாத்தியமா, இது நடக்குமா அப்படின்னு தவறாகவும் நிறைய விஷயங்கள் போட்டிருந்தீங்க. ஒருத்தரை பற்றி தெரியாமல் ஒருத்தரோட வீடியோஸை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, ஒருத்தரோட வீடியோஸ் மட்டும் இல்லை, ஒருத்தரோட மனித வாழ்க்கையில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, என்ன சாதிச்சிருக்காங்க, என்ன விஷயங்கள் பேசியிருக்காங்க, அவங்க என்னென்ன விஷயமெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு தான் அவங்கள பற்றி நம்ம கமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாருமே மறந்துடுறோம். பட் வந்து அவங்கள பற்றி எதுவுமே தெரியாமல் அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்கள பார்க்கும் பொழுதே அவங்கள பற்றி நிறைய கமெண்ட்ஸு, நிறைய விஷயங்களை புகுத்தும் பொழுது அவங்களுடைய அந்த விஷயங்கள் எல்லாமே மறையுது. அவங்களுடைய டேலண்ட், அவங்கள செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாமே மறந்து அவங்க வேறு விஷயத்துக்கு டைவெர்ட் ஆகுறாங்க. இப்படி தான் ரித்தன்யாவுடைய விஷயத்துலையும் அவங்கள பற்றி தெரியாமல் பார்க்காம நிறைய விஷயங்கள் பேசியதால் அவங்க மன உடஞ்சி நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியதாயிருச்சு. கண்டிப்பாக ரித்தன்யாவுடைய ஆத்மாவை பற்றி தொடர்ந்து பேசுவோம். நீங்கள் என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா என் சேனலை முழுமையாக செக் பண்ணுங்கள். நிறைய பேர்த்துக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம், நிறைய உதவிகள் பண்ணியிருக்கோம், நிறைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூவில் நிறைய சக்ஸஸ் பண்ணியிருக்கோம், சாதிச்சிருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் வீடியோஸ் முழுக்க பார்த்தா தான் தெரியும். இன்றைக்கி வரைக்கும் என்னென்ன உதவிகள் பண்ணியிருக்கோம், யார் யாருக்கு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தொடர்ந்து பார்ப்போம். இப்போது நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. Hi sir, hi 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 sir, hi hi அண்ணா, ஹாய் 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 அண்ணா, hi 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 hi. Rithanya அவங்களுடைய ஆன்மாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எந்த ரூபத்திலையும் வரக்கூடிய ஒரு ஆத்மா. ஹாய் தம்பி, hi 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 hi. வணக்கம் தம்பி, வணக்கம் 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 வணக்கம். ரித்தன்யாவை பற்றி தொடர்ந்து பேசுவோம். உங்களுடைய ஆத்மாவை பற்றி உங்களுடைய கேள்வியை கேளுங்க. கண்டிப்பாக அதற்குண்டான ஆன்சரை நான் கொடுக்குறேன். ரித்தன்யாவுடைய அந்த ஆத்மா என்ன நிலையில் இருக்குது, எந்த மாதிரி விஷயங்கள் சொல்லியிருக்கு அப்படிங்கிறத உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். ரித்தன்யாவுடைய ஆத்மாவை பற்றி நிறைய விஷயங்கள், மர்மங்கள் இருக்குது. தொடர்ந்து பேசிகிட்டே இருப்போம். அவங்களுக்கான ஜஸ்டிஸ் கிடைக்கட்டும். ஜஸ்டிஸ் ஃபார் ரித்தன்யா அவங்களுக்கு வந்து நம்ம எல்லாருமே வேண்டிப்போம். வாங்க, ரித்தன்யாவுடைய அந்த ஆத்ம நிலை என்ன, ரித்தன்யாவுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத முழுமையாக பேசுவோம். உங்களுக்கும் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. ரித்தன்யாவுடைய ஆத்மா கிட்ட நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் கேளுங்க. அதற்குண்டான ஆன்சரை நான் கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். நம்ம வீடியோஸை முழுமையாக நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம், எத்தனை பேருக்கு உதவிகள் பண்ணியிருக்கோம், அவங்களா அதனால் என்ன பயனடைஞ்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். பார்க்காமல் யாரும் கமெண்ட் பண்ண வேண்டாம்.
எப்படி இருக்கீங்க? ஹாய் கதிர் தம்பி, எங்கள் ஹஸ்பண்ட் மகன். ஓகே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்களா? அண்ணா என் பேர் சொல்லுங்கள். ராஜா விஜி. ராஜ் ராஜா விஜி ஹாய். இப்போ நம்ம ரித்தன்யாவுடைய ஆத்மாவை பற்றி பேசுவோம். ரித்தன்யாவுடைய ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கேட்ட விஷயம் அந்த டீ விஷயம் என்ன, காஃபி. அதாவது வந்து அவங்களுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காஃபி அப்படின்னு வந்துச்சு. அந்த காஃபியில் சண்டை வந்துச்சு அப்படின்னு அந்த வந்தது. அது என்ன விஷயம், எதற்காக அந்த காஃபியில் சண்டை வந்துச்சு அப்படின்னு வந்து நிறைய பேர் அந்த கொஸ்டினை முன் வச்சுருந்தீங்க. அது என்ன நடந்திருக்கும், எதனால் அந்த காஃபி விஷயத்தில் சண்டை வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் இருக்குது. ஒன் ஹவருக்கு முன்னாடி அவங்களுக்கு என்ன நடந்துச்சு, யார்கிட்ட கால் பேசினாங்க, எந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக இருக்குது. இப்படி எல்லா கேள்விக்குமே இந்த ஒரு வீடியோவில் விடை இருக்க பொழுது, முழுமையான விடைகள் இருக்க பொழுது மறக்காமல் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருங்க. இதில் ரித்தன்யாவுடைய நிறைய விஷயங்கள், மர்மங்கள் உடைய போகுது. கண்டிப்பாக பார்த்துட்டு இருங்க. ரொம்ப நன்றி அண்ணா, thank you. அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ஹாய் அண்ணா, hi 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 thank you. Hi Varma, hi hi hi. இறந்தவர் அவங்களுடைய ஆத்ம நிலையை பொறுத்து தான் அந்த ஒரு விஷயம். இறந்தவர்களை எத்தனை வருடங்கள் தொடர்பு கொள்ள முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஆத்ம நிலை அவங்க சாந்தி அடையும் வரைக்கும் தொடர்பு கொள்ளலாம். அது வந்து அவங்களோட நிலையை பொறுத்த விஷயம். அதாவது வந்து நம்ம மனிதர்கள் எத்தனை வயது வரைக்கும் வாழ்வோம் நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. அதே மாதிரி அவங்களுடைய ஆயுள் காலம், ஆத்ம நிலை எத்தனை வருடங்கள்னு சொல்ல முடியாது. அதை பொறுத்து தான். இப்போ ரித்தன்யாவுடைய ஆத்மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்மரணம். அது வந்து அவ்வளோ சீக்கிரம் சாந்தி அடையாது, அவ்வளோ சீக்கிரம் அமைதி பெறாது. அதனால் வந்து ரித்தன்யாவுடைய ஆத்மா தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அது வந்து சாந்தி அடையாது. அதனுடைய ஆசைகள் நிறைவேறும் வரைக்கும், அவங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரைக்கும் தொடர்ந்து வண்ணமாகவே தான் இருக்கும். இது பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய இழப்பாக இருந்தாலும், உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு பெரிய ஹெல்ப் இழப்பாக இருக்கலாம். பட் வந்து ரித்தன்யாவுடைய மரணம் சாதாரணம் கிடையாது. அவங்களுடைய ஆத்மாவும் சாதாரணம் ஆத்மா கிடையாது. அஜித் ஆத்மா கிட்ட பேசுங்கண்ணா, அவர் என்ன நிலையில் இருக்கான்னு. கண்டிப்பாக கண்டிப்பாக பேசுவோம். உங்கள் லைவுக்கு வாங்க வாங்க வாங்க. எங்கள் அம்மா வள்ளியம்மாள் கண்டிப்பாக கண்டிப்பாக ரித்தன்யா ஆத்மா சாந்தி அடைய வேண்டுகிறேன். கண்டிப்பாக அண்ணா. எத்தனை நிலை இருக்குது? எட்டு நிலை இருக்குது ஆத்ம உலகத்தில். அஜித் குமார் ஆத்மா கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாருமே கேட்குறது அஜித் குமார் கண்டிப்பாக போட்டுருவோம். God bless you, thank you. Hi அண்ணா, என் பெயர் முனீஷ் சரண்யா, பெயர் சொல்லுங்கள். ஹாய் முனீஷ் சரண்யா அண்ணா, ஒரு டவுட்டு, உங்கள் வீடியோ ரித்தன்யாவை வீட்டுக்கு தெரியுமா? நம்ம வீடியோஸ் போடுறது வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாருடைய வீட்லேயும் அந்த வீடியோஸ் சென்ட் ஆகும். ஏதோ ஒரு கான்டாக்டில் அவங்க கண்டிப்பாக அதை பார்ப்பாங்க. ரித்தன்யா மட்டும் இல்லை, விஜய் சித்ராவுடைய வீடியோஸ் ஆகட்டும், நம்ம உதயா வீடியோஸ் ஆகட்டும், எல்லாருமே அவங்க வீட்டில் பார்த்துட்டு ரொம்ப மெய் செலுத்து சந்தோஷப்பட்டு அவங்க வீட்டில் போய் நிறைய விஷயங்கள் அவங்களுடன் பரிமாறி அவங்க வீட்டில் அவங்கள பேச வச்சு நிறைய விஷயங்கள், இப்போ சித்ரா வீட்டுக்கு போனது எல்லாமே நான் வந்து வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து சித்ரா வீட்டில் நிறைய விஷயங்கள் நடந்தது. நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் நான் வந்து டீல் பண்ணியிருக்கேன். அண்ணா ஒரு டவுட் அண்ணா, உங்கள் பெயர் கதிர். ஹாய் அண்ணா, அப்பா டெத் ஆகி ஓகே ஓகே ஸோ சேட். இறந்தவங்க பேசி எவ்வளோ செலவாகும் நண்பா? இது செலவு அப்படிங்கிறது கிடையாது. நம்ம இறந்த ஆத்மாக்களுக்கு விலை பேச முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காசுக்காக அந்த ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து பண்ணவும் முடியாது. அது வந்து அவங்க குடும்பத்திற்கு திருப்தியாகவும், அவங்க நண்பர்களுக்கு, உற்றார் உறவினர்களுக்கு, அவங்க ஆத்மாவுக்கு திருப்தியாகவும் இருந்தால் மட்டும்தான் அதுக்குண்டான ஒரு இதை நம்ம வாங்க முடியுமே தவிர, அவங்களுக்கு திருப்தி இல்லை, அவங்களுக்கு இதில் முழுமையாக நம்பிக்கை இல்லை அப்படிங்கும்பொழுது நிச்சயம் வந்து அது வந்து விலை மதிக்கு விலை வைத்து செய்யக்கூடிய விஷயம் அது இல்லை. கண்டிப்பாக கண்டிப்பாக போகலாம். இனிமே கமெண்ட் வரல, படிக்க மாட்டேங்கிறீங்க. ஓகே, இப்போ தான் வருது உங்கள் கமெண்ட். ஈயாக வருவது யார் அண்ணா? அதை நான் இப்போதைக்கு சொல்ல விரும்பல. ஏன்னா அது சொன்னால் அது ஒரு கேலி பொருளாக மாறும். அது வந்து தேவையில்லாத கமெண்ட்ஸ்கள் வரும். நம்பிக்கை இருப்பவர்களுக்கு அது யார் என்று புரியும். அதை பற்றி நான் பேச விரும்பல. ரித்தன்யா ரித்தன்யா ஆத்மாவுக்கு பற்றி நம்ம போகலாம். இப்போ அதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம், ஏதேதோ பேசிகிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரித்தன்யாவுடைய ஆத்மாவை பற்றி நீங்கள் கேட்குற விரும்புகிற கேள்விகளை கேளுங்க, அதற்குண்டான ஆன்சரை நான் பேசுகிறேன். இப்போ நம்ம ரித்தன்யாவுக்காக மட்டும்தான், ரித்தன்யாவுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம இதை பேசிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ரித்தன்யாவுக்காக குரல் கொடுக்கக்கூடியவங்க, ரித்தன்யாவுக்காக ஜஸ்டிஸ் கிடைக்கணும்னு விரும்புகிறவங்க, ரித்தன்யாவுடைய ஆத்மா கிட்ட கேள்வி கேட்கணும்னு விரும்புகிறவங்க உங்களுடைய கேள்வியை கேளுங்க. நான் ரித்தன்யா கிட்ட கேட்ட அந்த கேள்விக்கான ஆன்சர்களை உங்களுக்கு நான் இங்கே சொல்கிறேன். மறுஜென்மம் உண்டா? கண்டிப்பாக உண்டு. நான் நினைக்கிறேன் ஐயா கேப்டனாக இருக்கலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அண்ணா ஸ்ரீமதி பாப்பாவுக்கு என்ன ஆச்சு கேளுங்க. வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோமே. உம் உண்மை எப்பொழுதும் நேசிக்கிறேன். Thank you thank you thank you thank you so much. Rithanya அன்று நடந்தது என்ன? அன்று காலை காஃபி குடிக்கும்போது நடந்த விஷயம் என்ன? ரித்தன்யாவுக்கும் அந்த காஃபியில் வந்த சண்டை என்ன அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. அதற்குண்டான ஆன்சரும் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அதற்குண்டான ஒரு பதிலையும் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். காஃபியில் ஒன்றுமே இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி நினைக்கிற மாதிரி காஃபியில் ஒரு விஷயமும் இல்லை. காஃபினால் சண்டை வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா இப்படியா காப்பி போடுவாங்க, இப்படியா பண்ணுவாங்க, நல்லா போட்டிருக்கலாமே, நல்லா இது பண்ணியிருக்கலாமே, உனக்கு என்ன வளர்த்துருக்காங்க, என்ன செஞ்சுருக்காங்க, இப்படிலாம் நீ பண்ணுற, காப்பி கூட போட தெரியாமல் அப்படிங்கிற ஆரம்பிக்கும் பொழுது ஒரு சண்டை சின்ன விஷயம் ஆரம்பிக்கும் போது அது பெருசாகி பூதாகரமாக வெடிக்க ஆரம்பிக்குது. ஏன்னா சின்னது காஃபி அப்படிங்கிற விஷயம் சாதாரணம். அதில் ஆரம்பித்த விஷயம் எங்கெங்கேயோ கடைசியில் அவங்க அவங்க என்னென்ன பண்ணாங்க அந்த எல்லா விஷயமும் அதில் போய் நிற்கும் பொழுது மன உளைச்சல் ஏற்படுது. ரொம்ப மனம் உடையிறாங்க, ரொம்ப டயர்டாகிறாங்க, முடியல. ஏன்னா வந்து தன்னை பற்றி பேசும் பொழுது எந்த பெண்ணாக இருந்தாலும் அதை எதிர்த்து நின்று போராடக்கூடிய சக்தி இருக்கும். மொத்தத்தில் பொண்கு பெண் பிள்ளைகளுக்கு நாம் அவங்கள ரெண்டு அடி அடிக்கிறத விட அவங்கள ஒரு சொல்லால் அடிக்கிறேன் பாருங்க, அதில் விழுந்துருவாங்க. கண்டிப்பாக சொற்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கடுமையான விஷயம். அதில் பாதிக்கப்பட்டது ரிதன்யா. அந்த சொற்களால் தான் அவங்க அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. உடல் அளவில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவங்களுடைய வார்த்தைகள், அந்த வார்த்தைகளை அவங்களால ஏற்றுக்கவே முடியல. அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அவங்களுக்கு நெருப்பாக தோண்டியிருக்கு. அதாவது வந்து அது நெருப்பு மாதிரி தோன்றதுனால அவங்களுக்கு வந்து பல விஷயங்கள் தோண்டியிருக்கு. ரொம்ப வருத்தத்துக்குள்ளாகியிருக்காங்க. இது ஃபோர்ஸ் பண்ணி குடிக்க வச்ச மாதிரி இருக்குது. ரித்தன்யா யார் கடைசியாக கால் பேசினாங்க? ரித்தன்யா கடைசியாக யார்கிட்ட கால் பேசினாங்க? அவங்க ஹஸ்பண்ட்டு தான் பேசியிருக்காங்க. அண்ணா உங்கள் ஊருக்கு நேரில் வந்து பார்க்கலாமா? வாங்க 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 அண்ணா, please give your number please. Okay okay. ஏன் இந்த மாதிரி மரணம் நிறைய நடக்க காரணம் என்ன? நம்மளுடைய புரிதல் நான் ஆரம்பத்திலே இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போதே சொன்னேன். இப்போ என்னோட வீடியோவை எடுத்துக்கோங்க. ரித்தன்யாவுடைய கோஸ்ட் ஃபங்க்ஷன் ஃபர்ஸ்ட் பார்ட் ஒன் போட்டேன். அதில் என்ன இருக்குது, ஏது இருக்குது, நான் என்னென்ன பண்ணியிருக்கேன், நான் யார், எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்கேன், யார் யார் ஹெல்ப் பண்ணியிருக்கேன், யார் யார் வீட்டுக்கு போய் உதவிகள் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது யாருமே பார்க்கல. அந்த வீடியோஸை மட்டும் பார்த்துட்டு தவறான கமெண்ட்ஸ் தவறாக போடும் பொழுது நம்மளுக்கு மன உளைச்சல் ஏற்படும். நம்மளுக்கு வந்து பிறருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் ஏற்படாது. நம்மளுக்கு வந்து பெரிய மென்டல் டார்ச்சர் ஏற்படும், ப்ரெஷர் ஏற்படும். அந்த மாதிரி தான் அவங்களுக்கும். நான் மயிலாடுதுறை அக்கா ஜெயலட்சுமி பொன்னியம்மா தங்கை எப்போ பேச என்ன செய்வது? ஓகே கண்டிப்பாக bro. Hi husband bro one two. Okay okay. எங்கே உள்ளது உங்கள் ஊர்? Okay okay Salem. எந்த திருத்த முடியாது. சிறியார் வந்தாலும் திருத்த முடியாதா? சரி please Anna. Okay okay okay. How to பேசுனீங்க? Okay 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 okay. நிறைய பேர் பெரியார் வந்தால் திருத்த முடியாது, பெரியார் வந்தால் திருத்த முடியாது. நான் தெரியாமல் தான் கேட்குறேன். பெரியார் அப்படிங்கிறவர் ஒரு புனிதமானவர், மதிப்புக்குரிய ஒரு மனிதர். அவர் வந்து அவர் வந்து வாழ்த்துறதுக்கு நம்மளுக்கு வயதில்லை, அவரிடம் ஆசி வாங்கலாம். பட் வந்து பெரியார் வந்தால் திருத்த முடியாது, பெரியார் வந்தால் திருத்த முடியாதுன்னா அவர் கடவுள் அவதரித்து கடவுளுக்காக கொண்டு வந்து கிட்ட மனிதர் கிடையாது. அவரும் நம்முள் ஒருவர், அவரும் ஒரு மனிதர், நம்ம எல்லார் கூடயும் வாழ்ந்த ஒரு சக மனிதர். இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா நான் சொல்கிறது பெருசு, நான் வந்தால் உங்களையெல்லாம் திருத்த முடியாது, நம்பி தான் ஆகணும். நான் இருக்கேன், எத்தனை கதிர் வந்தாலும் உங்களை திருத்த முடியாது அப்படின்னு சொல்ல நான் யார்? நான் ஒரு மனிதர். நான் திருத்துற அளவுக்கு நான் என்ன அவ்வளோ பெரிய புனிதமான்மா? என்னோட சொற்களுக்கு அவ்வளோ மதிப்பு இருக்கா? உங்களை திருத்த நான் யார்? அதை முதல்ல எல்லாருமே புரிஞ்சுக்கணும். பெரியார் வந்தால் திருத்த முடியாது, பெரியார் வந்தால் திருத்த முடியாது அப்படின்னா அந்த பெரியார் திருத்தணும் என்ன அவசியம்? அவர் அவர் வந்து கடவுள் ஸ்தானத்தில் இருந்தாரா? நம்மளும் ஒரு மனிதர், புனிதமானவர், மதிப்புக்குரியவர், அது ஓகே. பட் வந்து அவர் திருத்துறதுக்கு அவருக்கு என்ன இருக்குது? அது அவருடைய கருத்து. கடவுள் இல்லைங்கிறது அது அவருடைய கருத்து, இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ கதிர் வந்தால் திருத்த முடியாதான்னு எல்லாரும் என் பேரை சொன்னால் ஏற்றுப்பீங்களா? அது வந்து அவருக்கு விருப்பம் இல்லை, அவருக்கு வந்து பிடிக்கல, அவ்வளோதான். அவருக்கு இல்லை, அவ்வளோதான். எனக்கு இருக்குது, அவ்வளோதான். நான் வந்து அதுக்காக பெரியார் வந்தால் திருத்த முடியாது, பெரியார் வந்தால் திரு என்ன பெரியார் வந்து திருத்த போகிறாரு? அவருடைய கருத்து, அவருடைய கருத்தை மற்றவங்க மேலே திணித்து திருத்துறதுக்கு அவர் யார்? என்னுடைய கருத்தை மற்றவங்க மேலே திணிச்சு திருத்துறதுக்கு நான் யார்?
அவங்கவுங்க கருத்து அவங்கவுங்களுக்கு பிடிச்சிருந்தால் பிடிக்குது, நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கை, நம்பிக்கை இல்லைன்னா நம்பிக்கை இல்லை. நம்மளால் சில பேர் நன்மை அடைந்தால் அது நமக்கு சந்தோஷம். நாம் என்னென்ன பண்ணுறோங்கிறது நமக்கு தெரியும், நம்ம மனசாட்சிக்கு தெரியும், அவ்வளோதான். ஏஞ்சல் எண்கள் உண்மையா? ஆமாம். ரித்தனியாட்ட பேசுங்க. சரி விடுங்க ப்ரோ. அஜித் ஓகே. ரித்தனியா வழக்கில் அந்த மூன்று பேருக்கு தண்டனை கிடைக்குமா, இல்லை பணத்தை வச்சு தப்பிப்பாங்களா? கிடைக்கும் கண்டிப்பாக. ரித்தனியாவுடைய ஆத்மா அதுக்கு உண்டான ரித்தனியாவில் அந்த மூணு பேர் இல்லை, இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக பார்ட் டூ வரும்போது உங்களுக்கு புரியும். உங்கள் பணி மென்மேலாம். Okay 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 okay. ஹஸ்பண்ட்கிட்ட பேசணும்னா ஓகே ஓகே ஓகே. ஆ என்ன ரித்தனியாவுக்கு மருந்து எப்படி கிடைத்தது? அது அவங்களே தான் வாங்கியிருக்காங்க. உங்களை பார்க்க முடியுமா? கண்டிப்பாக. கந்தவர் பூஜையை பற்றி சொல்லுங்கள். கண்டிப்பாக அண்ணா. ஆடியோ ரைட்டிங் எப்போ அண்ணா? சீக்கிரம். பார்ட் இரண்டு ரித்தனியா போடவும். கண்டிப்பாக நாளைக்கு வந்துடும். மறைந்த ஆவி உலக ஆராய்ச்சியர் சி எம் ரத்தினசாமி ஆத்மாவுடன் பேசுங்கள் கதிர் சார். ஆவி உலகத்தை பற்றி பல தகவல்கள் கிடைக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக பேசிடுவோம். வணக்கம் Kathir sir, my name is Manikandan. நமக்கு ஓகே ஓகே கண்டிப்பாக. ஹாய் ப்ரோ, காஃபியில் கலந்து ஆஹா காஃபியில் எதுவும் கலக்கலை. காஃபினால் சண்டை, காஃபியில் எதுவும் கலக்கலை. காஃபினால் சண்டைனானே தவிர காஃபியில் எதுவும் கலக்கலை. அந்த காஃபி பிடிக்காததுனால அந்த காஃபியை வைத்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கணும், அந்த பெண்ணை திட்டணும் அப்படிங்கிறதுக்காக திட்டப்பட்ட வார்த்தைகள் அதிகமாகுது. அந்த வார்த்தைகள் அதிகமாக ஆக பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது நாம் ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல அந்த பிரச்சனைகள் பெருசாக்கி அது காஃபியை தாண்டி ரெண்டு குடும்பத்திற்குண்டான ஒரு சண்டையாக மாறுது. அவ்வளோதான். உங்களுடைய பேச்சு மிகவும் அருமை. நன்றி அண்ணா. Another to auto writing. Okay okay Anna. Special side பற்றி கேளுங்கள் அண்ணா. ஓகே ஓகே நான் வீடியோ ஒரு மணி நேரமாவது போடுங்கள், நல்லா இருக்கும் உங்கள் video. Okay thank you. Video நேரம் அதிகரிக்க வேண்டும். Okay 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 okay. Rithanya இறப்பு அன்று எங்காவது கோயிலுக்கு போனாங்க? அம்மா வீடா அண்ணா? இல்லை ஹாஸ்பண்ட் வீடா? அவங்க ஹஸ்பண்ட் வீட்டில் தானே இருந்தாங்க அண்ணா. விஜய் சாரோட ஓகே ஓகே அண்ணா. ரித்தனியாவுக்கு என்ன நடந்தது என்று ஃபுல்லாக கேட்டு சொல்லுங்கள். பார்ட் டூவில் வருது அண்ணா. ரித்தனியாக்கா கடைசியாக அவங்க எப்போ ஹோமில் இருந்து தன் கோயிலுக்கு போனதாக சொல்கிறாங்க. ஆமாம் கண்டிப்பாக. அப்பா ஹோம்லையா? அவங்க ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்தாங்க. அந்த போடவும் கதிர் சார். அண்ணா விஜய் சாரோட தா விஜய் சாரோட தாத்தா சோல்கிட்ட பேசுங்க, அதில் கந்தவர் பற்றி லென்த்தாக சொல்கிறாங்க. அதில் ஒன்று. Okay okay. Salem, என்னோட சேலம். கதிர் பிரதோ உங்கள் நம்பர் கொடுங்க. ஓகே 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 கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் ஆட்டோ ரைட்டிங் பார்த்தா எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்களா? Okay okay, thank you thank you so much, thank you thank you thank you. அண்ணா அண்ணா இப்போ ஆட்டோ ரைட்டிங் அண்ணா கண்டிப்பாக சீக்கிரம் அண்ணா. விஜய் சாரோட தாத்தா. Okay okay okay. Rithanya Australia என்ன நினைக்கிறாங்க லாஸ்ட்டாக மினிட்ஸில் கேளுங்க அண்ணா. ஓகே ஓகே, பார்ட் டூவில் நீங்கள் என்னென்ன கேள்வி கேட்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதையெல்லாம் சொல்லுங்கள், கண்டிப்பாக கேட்டுருவோம். நான் எங்கள் அப்பா கிட்ட பேசணும், எப்படி உங்களை காண்டாக்ட் பண்ணுறது? கண்டிப்பாக சீக்கிரம் நான் சொல்கிறேன். இப்போ நான் ரிதன்யா அப்பாவுக்கு என் குடும்பத்தை பற்றி வீடியோ போட வேண்டாம் என்று. Okay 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 okay. அப்போ நம்ம வந்து அவங்க ஃபேமிலியை தாண்டி நம்ம வீடியோ போடணுங்கிற அவசியம் இல்லையே, நமக்கு தேவையும் இல்லையே. அவங்க வேண்டாம் அப்படிங்கும் பொழுது அதை விட்டுட்டு நம்ம அடுத்தது நம்ம என்ன பேசணுமோ அதை பேசிட்டு போயிட்டே இருக்கலாமே. அவங்களுக்கே விருப்பம் இல்லைங்கும் போது நம்ம பார்ட் டூ எதுக்காக போடணும், வேண்டாமே. அண்ணா என்னோடய சிஸ்டர்கிட்ட பேச முடியுமா? Okay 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 okay. கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. ஓகே ஓகே கண்டிப்பாக. லாஸ்ட் மாமன். Okay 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 okay. இப்போ ஒருத்தரை பற்றி நம்ம ஒரு வீடியோஸ் போடுறோம் அப்படின்னா அதை அவங்களுக்கு பிடிக்கல, மன உளைச்சல் ஏற்படும் அப்படிங்கும் பொழுது அதை நம்ம வந்து தவிர்த்துக்கணும். நம்மளுக்கு வந்து எத்தனையோ வீடியோஸ்கள் இருக்குது, எத்தனையோ மக்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ண வேண்டியது இருக்குது, எத்தனையோ உதவிகள் பண்ண வேண்டியிருக்கு. அப்படிங்கிறதுனால நம்ம அதை நோக்கி பயணிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. Will ரித்தன்யா கே ஜஸ்டிஸ்? கண்டிப்பாக கண்டிப்பாக ஜஸ்டிஸ் கிடைக்கட்டும். நம்மளும் இறைவனை வேண்டிப்போம், அவங்களுக்கு உண்டான ஜஸ்டிஸ் கிடைக்கட்டும். இறைவன் துணை இருக்கட்டும், நல்லதே நடக்கட்டும், அவங்க ஃபேமிலியும் நல்லா இருக்கட்டும், எல்லாரும் நல்லா இருக்கட்டும். இந்த ஒரு நிகழ்வை இத்துடன். Okay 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 Rithanya okay அண்ணா என் ஓகே கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்கள் husband bro please ask more question Rithanya please. Okay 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 okay. அண்ணா உங்கள் நம்பர் வேணுமா அண்ணா? ஓகே கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. ஓகே ஓகே கண்டிப்பாக. அவங்க பக்கத்தில் தானே இருக்காங்க, பக்கத்தில் பக்கத்தில் தானே இருக்காங்க. அம்மா அப்பாட்ட பேசணும். ஓகே ஓகே, ஒரே ஊரில் தானே இருக்காங்க. ஓகே அண்ணா ஓகே. எல்லா நியூஸும் நான் பேசியிருக்கேன். நீங்கள் பார்க்கறது இல்லை, நீங்கள் விரும்புறது இல்லை, அது உங்களோட தப்பு, என்னோட தப்பு இல்லை. எல்லாத்து வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். நீங்கள் டிவியில் வர வீடியோஸை மட்டும் ஏன் பார்க்குறீங்க? சாதாரண மக்கள் வீடியோஸ் போட்டால் ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க? அதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அது ஏனே கேட்க மாட்டேங்கிற. ரெண்டு பேர் மூணு பேர் பார்க்குறீங்க, எதனால்? அதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள், இதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். அண்ணா என்னோட சிஸ்டர். ஓகே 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 தம்பி. Okay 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 please. கொஞ்சம் ஃபேமஸானவங்களை பற்றி பேசினா மட்டும்தான் நீங்களாம் பார்க்குறீங்க. அது உங்களுடைய தப்பு, என்னுடைய தப்பு கிடையாது.
ஓகே மக்களே, thank you so much. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களுக்கு. கண்டிப்பாக இருக்குது, நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். ஃபாரின்லாம் இது வீட்டு வீட்டுக்கே இருக்குது. Talk to மத் my brother father parents. Okay அண்ணா, கண்டிப்பாக கேட்டுருவோம், கண்டிப்பாக கேட்டுருவோம், கண்டிப்பாக கேட்டுருவோம். Thank you so much. கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். நம்பர் கொடுத்தா என்னால் கால் அட்டன் பண்ணவும் முடியல, பேசவும் முடியல. ஒரு நாளைக்கு ஐநூறு கால்ஸ் நான் என்னால் அதை வந்து ரீச் பண்ணவே முடியல. என்னுடைய ஒர்க்கும் பாதிக்குது, என்னோடய இதுவும் பாதிக்குது. அதுக்கு நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து நான் எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அதை விட்டுட்டா பரவாயில்ல, தொடர்ச்சியாக ஒரு ஐம்பது தடவையாச்சும் பண்ணுறாங்க. அதை வந்து ஒவ்வொருத்தரும் இப்படியே பண்ணிகிட்டே இருந்தால் நான் வந்து வேறு ஒர்க்கு பார்க்க முடியல, மென்டல் ப்ரெஷர் ஆகுது. பொழப்பு இருக்கிறவங்க இங்கே எப்படி கமெண்ட் போட வந்தீங்க? வேலை இருக்கிறவங்க, எங்களுக்கு தான் வேலை இல்லை. நீங்கள் வந்து பெரிய பொழப்பில் இருக்கிறவங்க இங்கே கமெண்ட் பண்ணுறீங்க. இப்போ உங்கள் பொழப்பு என்னாச்சு? என்னோட சரி இப்படி உங்க okay okay thank you thank you so much thank you thank you thank you thank you. Ghost box என்ற கருவி உள்ளதா? கண்டிப்பாக உள்ளது. பாருங்கள், இந்த ஃபாரின்லாம் வீட்டு வீட்டுக்கு இருக்குது. கண்டிப்பாக சீக்கிரம் பார்க்கலாம். ப்ளீஸ் ஹெல்ப் மீ நான். ஓகே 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 மக்களே, thank you so much. Me வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றி, வணக்கம் மக்களே. ஓகே ஓகே கண்டிப்பாக கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் இருந்தால் கண்டிப்பாக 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 திவ்யா சிஸ்டர் ஓகே கண்டிப்பாக. இந்தியா டிஎம்எஸ் கிட்ட okay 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 thank you so much. Hi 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 hi. ரித்தினியா சொன்ன மர்மம் யார்? வேண்டாம், அவங்க ஃபேமிலியே அதை அவங்க மன உளைச்சல் அவங்களுக்கு கஷ்டம் ஏற்படும் பொழுது இன்றோடு நம்ம வந்து அவங்கள பற்றி பேசுகிறத நம்ம விட்டுருவோம்.